இதுக்கு பேர் என்ன பங்கம்னு சொன்னேன்? சமபங்கம். நேரா நின்றுட்டு இருந்தா சமபங்கம். ஒரு கை உடைஞ்சிருக்குது, அதுல என்ன முத்திரை இருந்திருக்கணும் அப்படின்னா அபய முத்திரை.
அபயமுத்திரை,
இன்னொரு கை வந்து இடையில இருக்குது, இது கடிகஸ்தம் அப்படின்னு பேரு. ஒரு கையில சங்கு இருந்திருக்கு, ஒரு கையில சக்கரம், ரெண்டும் உடைஞ்சிருக்கு. காதுல ரெண்டு குண்டலம் இருக்கு. என்ன குண்டலம் அது?
பத்திரகுண்டலம்.
பத்திர குண்டலம். மேல வந்து அவளுடைய கொற்ற அரச அந்த அதிகாரத்தை குறிக்கிறதுக்கு கொற்றக்குடை இருக்கு. கீழே ஒரு தாமரை பீடத்துல நின்றுட்டு இருக்கிறார். மேல பாருங்க, ரெண்டு பக்கம் அவளுடைய வாகனங்கள் இருக்கின்றன. துர்கைக்கு ரெண்டு வாகனம், ஒண்ணு சிம்ம வாகனம், அதனாலதான் சிம்ம வாகினி.
ஒன்று சிங்கம், இன்னொன்று.
இந்த பக்கம் வந்து கலைமான் வாகனம். அவளுக்கு ரெண்டு வாகனம். அவளுடைய பூதகணங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. வானத்துல வந்து அப்படியே தொங்கி ஒரு மாலையா அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு வித்யாதரர் வந்து பூ எடுத்துட்டு வந்து வழிபாடு செய்கிறாரு, கையில பூ வச்சிருக்கிறாரு. அது பாருங்க மிக முக்கியமான ஒண்ணு. ஒருத்தர் வந்து தன்னுடைய முடிய தானே கையில பிடிச்சிட்டு ஒரு கையில இருக்கிற வாழ்நாள கழுத்தை அறுத்து தற்பலி கொடுக்கிறார், தன்னை பலி கொடுக்கிறார். தன்னுடைய நாடு வெற்றி பெறணும், தன்னுடைய அரசன் வெற்றி பெறணும்னு வீரர்கள் வந்து பலி கொடுக்குறாங்க. நீங்க சிலப்பதிகார வேட்டு வரியில பாத்தீங்கன்னா தலையை வெட்டி கொடுத்த பிறகும் அந்த உடலம் வந்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறது, குறை உடலம் கும்பிட்டு நிற்கும் ஆளோ அப்படிங்கிறார். அந்த மாதிரியான பிராக்டிஸ் வந்து பல்லவர் காலத்துல கூட இருந்திருக்கு, அதுக்கு பின்னாடி கூட இருந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு மிக மிக அதி அற்புதமான ஒரு பேனல் இந்த பேனல். நாம் போலாம்.